கை விரைக்கு மடி வெற வித்தியாசம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இந்த காணொலியில் அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கை விரைக்கு மடி வெற வித்தியாசம். வெறை அப்படின்னா விதை, விதையை தான் வெறை அப்படின்னு சொல்லுவாங்க பேச்சு மொழியில். இப்போ இது வந்துங்கன்னா அதலக்காய். நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம், அதை எப்படி நடவு செய்கிறது அப்படிங்கிறதும், அப்புறம் அதை பற்றின நிறைய குறிப்புகளும் குறிப்பிட்டிருந்தோம். இப்போ அதில் ஒரு மூன்று கிழங்குகள் மட்டும் நடாமல் வச்சுருந்தோம், பாக்கியெல்லாம் நடவு செஞ்சோம். இப்போ நடவு செஞ்சதோடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்து கொடிகள் ஓட துவங்குது. ரொம்ப நாட்கள் இல்லை, குறிப்பிட்ட கணக்கிட்டு பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை, பத்து நாள் அதிகபட்சம், ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே தான் இருக்கும். இது நம்ம வச்சுருந்த கிழங்குகள். இப்போ இது முளைக்க தொடங்கியிருக்கு. இப்போ இதை நம்ம நடவு செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த கொடிகள் ஓடி காய்க்க தொடங்கிரும். இது பார்த்தீங்கன்னா இது. அப்போது இந்த கை விரைக்கு மடி விரை வித்தியாசம் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விதையை கையில் வச்சே இருந்தீங்க அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும். அந்த விதைங்கிறது ஒரு உறங்கி கொண்டு இருக்கும் தாவரம். அப்போ அந்த தாவரத்தை நம்ம மண்ணில் வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அது வளர்றதுக்கான அடுத்த வேலையை செய்யும், அடுத்த தலைமுறையை உருவாக்க தொடங்கிடும். அப்போ விதைய நிலத்துல தான் நம்ம சேகரிக்கணும். நம்ம நிலத்துல எவ்வளவு சீக்கிரம் நடவு செய்யணுமோ அந்த பட்டத்தில் அதை நடவு செஞ்சிட்டோம்னா அது வளர தொடங்கிடும். அதை தான் பழமொழியாக சொல்லுவாங்க. நிலத்துல எல்லாம் விதைகள் விதைச்சிட்டு இருக்கும்போது என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஏக்கர் விதைய விதைக்கணும் அப்படின்னா ஆரம்ப இடத்துலைக்கும் இறுதி இடத்துக்குமான இடைவெளி இருக்கும். அப்போ நடும்போது எல்லாரும் விதையை என்ன பண்ணுவாங்கன்னா மடியில வச்சுக்கிட்டு தான் விதைப்பாங்க. அப்போது கையில் இருக்கிற விதை வந்து மடியில இருக்கிற விதையை விட சீக்கிரம் நடவு செய்யப்படுது. அப்போ எந்த விதை எதுக்கு முன்னாடி நடவு செய்யப்படுதோ நடவு செய்யப்பட்டதிலிருந்து அதோடைய முளைப்புங்கிறது ஆரம்பிச்சிரும், அதோடைய ப்ராசஸிங் டைம்ங்கிறது ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத மொழியில குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ நம்ம இது நட்டுட்டோம், நட்டதுனால இது நல்லா வளர்ந்து கொடி ஓட தொடங்கிருச்சு. அது நம்ம வச்சிருந்த விதை அது இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த பட்டத்தை பயன்படுத்தி நடவு செஞ்சிடலாம். இந்த அதலக்காய் இப்போவே நல்ல கொடி படர தொடங்குது. இது முழுமையாக காய்ப்பு வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு காய்க்குது, இதோடைய காய்ப்பு தன்மை. நம்ம இப்போ தஞ்சாவூர் பகுதியில் அதை நடவு செஞ்சுருக்கிறோம். தஞ்சை புதுக்கோட்டைக்கு மத்தியில் நம்ம thaayagam மரபு வேளாண்மை நிலத்தில் நடவு செஞ்சுருக்கிறோம். கொடிகள் பார்த்திங்கன்னா படர்ந்து ஓடுது. இதில் எருவு போட்டிருக்கிறதுனால நிறைய விதைக்கிழங்குகள் வரும். இப்போ இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுவே காய்க்க தொடங்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பெண் பூ. இதிலே ஆண் பூ பெண் பூ இருக்கும். ஆண் பூ அப்படிங்கிறது கீழே காய் இல்லாமல் பூக்கக்கூடிய பூ, பெண் பூ அப்படிங்கிறது கீழே காயோட பூக்கக்கூடிய பூ. இதுக்கு கீழே காய் இருக்குது. இது பெண் பூ. இங்கே பார்த்தீங்கன்னா பெண் பூ மலர்ந்துருச்சு. இது மானாவாரியாக வளரக்கூடியது. அப்போது அதிகமாக நம்ம நீர் கொடுக்கக்கூடாது. நீர் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா கொடி மட்டும்தான் படரும், காய்ப்பு கம்மியாக இருக்கும். அப்போ நீரை முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுக்கணும். ரொம்ப எளிமையாக வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்தில் நம்ம அதலக்காயை வளர்க்க முடியும்.
இந்த கிழங்குகளை நடவு செய்யறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. ஒன்றுக்கு ஒன்று குழி எடுக்கிறோம். அந்த குழியில் மக்குன குப்பை எதுனாலும் சரி மக்கி இருந்தால் போதும், அதை உள்ளே போடுறோம். போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி முளைப்பு வந்ததுக்கப்புறம் அந்த கிழங்குகளை உள்ளே வைக்கிறோம். அப்போ அந்த முளைப்பகுதி மேலே இருக்கிற மாதிரி வச்சு மேலே மண்ணை தள்ளுறோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா எதுக்காக எருவு போட்டு நடவு செய்கிறோன்னா அங்கே வந்து நமக்கு அந்த ஃபிசிக்கல் ஃபேக்டர் பௌதிகத்தன்மை இருக்கும். உள்ளே வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் அந்த மக்கப்போன தொழு உரங்கள்லேருந்து நிறைய சத்துக்கள் அந்த தாவர வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னொரு விஷயம், இது கிழங்கு. அப்போது அந்த கிழங்குகள் தான் நமக்கான விதை. அந்த விதை பெருகிறது எங்கே நடக்கும் அப்படின்னா மண்ணுக்குள்ளே தான் நடக்கும். அப்போது மண் எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு விதை கிழங்குகள் அதிகமாக வரும். அதுக்காக நம்ம குழி எடுத்து எருவு போட்டு அதில் மேலே அந்த அதலை கிழங்குகளை நடவு செய்கிறோம். இப்போ இந்த அதலக்காய் நடவு செஞ்சாச்சு. நம்மக்கிட்ட நண்பர் மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து மதுரை விதை அக்ரி எக்ஸ்போவில் ஒருத்தர் விதை வாங்கியிருந்தார். அந்த விதை வாங்குகிற நண்பர் அவருடைய தோட்டத்தில் நடவு செஞ்சுட்டாராம். நடவு செஞ்சது வளர்ந்து காய்க்க தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சிருந்தார். நல்லதுங்க. அதலக்காய் வந்து நம்ம அடுத்த கட்டம் இதோடைய அறுவடை வளர்ச்சி எல்லாமே பார்க்கலாம். இப்போ இந்த செடியிலையும் பார்த்தீங்கன்னா இதோடைய காய் இங்கே வந்துருச்சு பாருங்க. இதுதான் இதோட காய், அதலக்காய். இதோடைய காய்ப்புகள் குறித்து நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். நன்றி.